நண்பர்களே, ஐஸ்கிரீம் லவர்ஸ் உங்க எல்லார்கிட்டையும் எனக்கு ஒரு கொஷின். ஒரு சிம்பிள் பனானா டெசர்ட் எப்படி வேர்ல்ட் ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரியுமா? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்க நம்ம கொஞ்சம் பின்னாடி போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பென்சில்வேனியா யூஎஸ்ஏல எட்வர்ட் பர்னஸ்னு ஒரு இருபத்தி மூணு வயசு ஃபார்மசிஸ்ட் இருந்திருக்காரு. அவருக்கு ஸ்வீட்ஸ் மேல பேஷன் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நாள் சடனா ஒரு கிரேசி ஐடியா வந்திருக்கு. என்னன்னா, பனானாவை ரெண்டா போட்டு அது மேல ஐஸ்கிரீம் ஸ்கூப்ஸ் ஆட் பண்ணா எப்படி இருக்கும்னு. அவர் பனானாவை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிட்டு மிடில் மூணு ஸ்கூப்ஸ் ஐஸ்கிரீம் வச்சிருக்காரு. அதுவும் மூணு ஃப்ளேவர்ல. என்னன்னா வெண்ணிலா, சாக்லேட், ஸ்ட்ராபெரி எல்லாம் போட்டுட்டு அப்புறம் டாப்பிங்ஸ்ல chocolate syrup, pineapple, whipped cream, அப்புறம் நட்ஸ், அப்புறம் செரிலாம் போட்டிருக்காரு. இப்படிதான் பனானா ஸ்பிளிட் டெசர்ட் பார்ன் ஆச்சு. முதல்ல அவங்க டவுன்ல மட்டுமே ஃபேமஸா இருந்த இந்த டெசர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஹிட் ஆச்சு. அப்புறம் சீக்கிரமே யூஎஸ்ஏ எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பனானா ஸ்பிளிட் ஃபெஸ்டிவல் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு தான் அந்த world famous dessert day. August twenty five banana split day. Banana ஸ்பிளிட்டை just டெசர்ட்டாக மட்டும் என்ஜாய் பண்ணாமல் இதில் கிரியேட்டிவிட்டி, ஃபன் அண்ட் ஸ்வீட் மெமரிஸும் இருக்குது. ஸோ இன்னைக்கே ஒரு பனானா ஸ்பிளிட் ஆர்டர் பண்ணுங்க, இல்லைன்னா ஹோம்மேடாக ட்ரை பண்ணுங்க. லைஃப் சின்னது தான், கொஞ்சம் ஸ்வீட்டோட செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.